உரிமை களம் பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான அரசியல் களத்துல நம்ம எது சம்பந்தமாக பார்க்க போறோம் அப்படின்னா, அருந்ததிய மக்களுக்கு திராவிட முன்னேற்ற கழகம் மிகப்பெரிய துரோகத்தை வந்து இழைச்சிருக்கிறாங்க. நம்மளால ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன்னா திராவிட முன்னேற்ற கழகம் என்று சொல்லப்படுகின்ற இந்த கட்சி என்பது ஒரு சமூக நீதி கட்சி. அப்படி இருக்கின்ற பட்சத்தில் அருந்ததிய மக்களுக்கு இவங்க எப்படி துரோகம் செய்ய முடியும்? ஆனா துரோகம் செஞ்சிருக்கிறாங்க. ஒரு புது வகையான டேட்டா வெளியாகிருக்கின்றது. அந்த டேட்டாக்களின் அடிப்படையில் திராவிட முன்னேற்ற கழகம் அருந்ததிய மக்களுக்கு எவ்வாறு துரோகம் செஞ்சிருக்கிறாங்க அப்படின்றத இந்த காணொலியில கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துடலாம். நண்பர்கள் அனைவருக்கும் இளம்பெருவழுதியின் இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
ஒன்றும் கிடையாதுங்க. இன்னைக்கு சமூக வலைத்தளங்கள்ல ஒரு சில டேட்டாக்கள்லாம் வெளியாயிருந்துச்சு. அந்த டேட்டாக்களை பார்த்தா ரொம்பவே ஷாக்கிங்கா இருக்குது. அதாவது ஒன்றும் கிடையாது, இந்தியாவில் மொத்தமாக 84 தலித் எம்பிக்கள் வந்து இருக்கிறாங்க. மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் தலித் எம்பிகள் மொத்தமாக இந்திய நாட்டில் 84 எம்பிகள். இந்த 84 எம்பிகள்ல தமிழ்நாட்டை தவிர்த்து பிற மாநிலங்கள் இருக்காங்க இல்லையா, அந்த மாநிலங்கள்ல எல்லா எஸ்சி சார்ந்த எல்லாருமே வந்து பரவாயில்ல வந்து அங்கங்க போஸ்டிங்ல இருக்கிறாங்க, எம்பிகளா இருக்கிறாங்க. ஆனா தமிழ்நாட்டில் மட்டும்தான் மொத்தமாக ஒரு 7 எம்பிகள் வந்து தலித் எம்பிகள் இருக்காங்க. இந்த 7 எம்பிகள்ல மொத்தமாக 5 பேர் பறையர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் எம்பியா இருக்கிறாங்க. அதே மாதிரி 2 எம்பிகள் தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் 2 எம்பிகளா வந்து இருக்கிறாங்க. இப்ப இங்க என்ன கேள்வி அப்படின்னா, அருந்ததிய சமுதாயத்தை சார்ந்தவர்கள் ஒருவர் கூட எம்பிகளா வந்து இல்ல. ஏன் இல்ல? இதான் மிகப்பெரிய கேள்வி. அதாவது பறையர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் 5 எம்பி இருக்கிறாங்க. அதே மாதிரி தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் 2 எம்பி இருக்கிறாங்க. ஆனா அருந்ததிய சமுதாயத்தை சார்ந்தவர்கள் ஒருவர் கூட எம்பியா வந்து இல்ல இந்த சமூக நீதி மண்ணுல. ஏன் திராவிட முன்னேற்ற கழகம் ஏதாச்சும் ஒரு சீட்டு கொடுத்திருக்கலாம்ல? அருந்ததிய சமுதாயத்தை சார்ந்தவர்கள் சீட்டு கொடுத்திருக்கலாம்ல? ஏன் கொடுக்கல? சமூக நீதி மண்ணு தானே. இல்லாட்டி வந்து பொது தொகுதியில ஒரு அருந்ததிய சமுதாயத்தை சார்ந்தவர் ஒருத்தரை நிப்பாட்டி வச்சு அவர் வந்து எம்பி ஆக்கியிருக்கலாம்ல. ஏன் திராவிட முன்னேற்ற கழகம் அருந்ததிய சமுதாயத்தை சார்ந்தவர்களுக்கு எம்பி சீட்டு வழங்கவில்லை? இது சமூக வலைத்தளங்களை மிகப்பெரிய பேசுபொருளா மாறணும். ஏன் கொடுக்கல? ஏன் கொங்கு பெல்ட்டில் வந்து அருந்ததிய சமுதாயத்தை சார்ந்தவர்கள் ரொம்ப ஒரு பெல்ட்டா இருக்காங்களே, ரொம்ப வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்தியா வந்து இருக்கிறாங்களே. அப்ப கொங்கு பெல்ட்லயாச்சும் திராவிட முன்னேற்ற கழகம் என்ன பண்ணியிருந்திருக்கணும், அவங்க என்ன பண்ணிக்கணும், குறைந்தபட்சம் ஒரு சீட்டாச்சும் அருந்ததிய சமுதாயத்தை சார்ந்தவர்கள் கொடுத்துருக்கணும். ஏங்க இங்க வந்து காங்கிரஸ்க்கு வந்து 10 சீட்டு தராங்க இந்த தேர்தலில், இந்த எம்பி எலெக்ஷன்ல காங்கிரஸ்க்கு 10 சீட்டு. காங்கிரஸ் ஸ்ட்ரென்த் தமிழ்நாட்டில் என்ன அப்படின்றது நம்ம எல்லாரும் தெரிஞ்ச விஷயம் தான். ஆனா அப்படி இருந்த போதிலும் கூட காங்கிரஸுக்கு 10 தொகுதியை வந்து வாரி வழங்கியது இந்த சமூக நீதி மண், இந்த பெரியாரிய மண், இந்த திராவிட முன்னேற்ற கழகம். ஆனா நம்ம தமிழ்நாட்டினுடைய பூர்வக்குடி மக்களாக இருந்து கொண்டிருக்கின்ற அருந்ததிய சமுதாயத்தை சார்ந்தவர்களுக்கு ஒரு சீட்டு கூட திராவிட முன்னேற்ற கழகம் வழங்கவில்லை. ஏன் வழங்கல?
ஏன் வழங்கல? அருந்ததி சமுதாயத்தை சார்ந்த மக்களுக்காக தீவிரமாக தன்னுடைய வாழ்நாளை அர்ப்பணிச்சு களமாடி கொண்டிருக்கின்றார் அண்ணன் நாகை திருவள்ளுவன் அவர்கள். அவருக்காச்சும் ஒரு சீட்டு கொடுத்திருக்கலாம்ல, அவரை வேட்பாளர் நிப்பாட்டி இருக்கலாம்ல. தனி சின்ன கூட வேணாங்க, உதயசூரியன் சின்னத்திலேயே அண்ணன் நாகை திருவள்ளுவன் அவர்களுக்கு ஒரு எம்பி சீட்டை கொடுத்து வேட்பாளராக நிப்பாட்டி தான் ஒரு சமூக நீதி மண், சமூக நீதி கட்சி அப்படின்ற மாதிரி திராவிட முன்னேற்ற கழகம் நிரூபிச்சிருக்க வேண்டும். ஆனா அண்ணன் நாகை திருவள்ளுவன் அவர்களுக்கு வந்து ஒரு சீட்டு கொடுக்கவே இல்லை. ஐயா அதிகமானவர்கள் யாரு? அருந்ததி சமுதாய மக்களுக்காக தன்னுடைய வாழ்நாளை அர்ப்பணித்து தீவிரமாக களமாடி கொண்டிருக்கின்ற ஒரு நபர், ஒரு போராளி. அந்த போராளிக்கு அட்லீஸ்ட் அவருக்காச்சும் நீங்க வந்து ஒரு சீட்டை கொடுத்து அவரை எம்பி ஆக்கி அழகு பார்த்திருக்க வேண்டாமா? தான் ஒரு சமூக நீதி கட்சி அப்படின்னு நிரூபிச்சிருக்க வேண்டாமா? ஏன் திராவிட முன்னேற்ற கழகம் பண்ணல? இந்த தரவுகள் தான் சமூக வலைத்தளங்களை பயங்கரமா வந்து வைரலா போய்க்கிருக்குது. உள்ளபடியே நம்மளால ஏத்துக்கிற முடியவே முடியாது. நம்ம இந்த மாதிரி சில தரவுகள் சொன்ன உடனே ஆளுகின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கத்தை முட்டு கொடுக்கின்ற நபர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அதுதான் அந்தியூர் செல்வராஜுக்கு வந்து ஒரு ராஜ்யசபா எம்பி சீட்டு கொடுத்துருக்கிறாங்களே அப்படின்ற மாதிரி சில பேர் வந்து சொல்லுவாங்க. நான் என்ன கேட்கிறேன்னா, திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்து வெற்றி பெறுகின்ற ஒரு எம்பி அவர் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஊதுகோலா வந்து இருப்பாரா, இல்ல அருந்ததி சமுதாய மக்கள் இருக்காங்க இல்லையா, அந்த மக்களுடைய பிரதிநிதியா வந்து அவர் பேசுவாரா? சொல்லுங்க பாப்போம். இன்னைக்கு சட்டமன்றத்தில் மொத்தமாக 46 தலித் சமுதாயத்தை சார்ந்த எம்எல்ஏக்கள் இருக்கிறாங்க. இந்த 46 தலித் சமுதாயத்தை சார்ந்த எம்பிகள்ல வெறும் ரெண்டே ரெண்டு எம்பி தான் விடுதலை சிறுத்தை கட்சி. இந்த விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்த இந்த எம்பிகள் என்ன பண்றாங்க, தலித் சமுதாய மக்களுக்கு ஆதரவாக எப்பொழுதும் களமாடுறாங்க. ஆனா மீதம் இருக்கின்ற 44 எம்எல்ஏக்கள் இருக்காங்க தெரியுமா, திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த கட்சியில பயணிக்கின்ற மீதம் இருக்கின்ற 44 எம்எல்ஏக்கள் அவங்க பட்டியல் சமுதாய மக்களுடைய பிரச்சனைகளுக்காக எத்தனை முறை குரல் கொடுத்திருக்கிறாங்க? ஏதாவது துளியளவு பேசியிருக்காங்களா? பேச மாட்டாங்க, பேச மாட்டாங்க. அப்ப அந்தியூர் செல்வராஜ் அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒரு ராஜ்யசபா எம்பியாக இருந்தாலும் கூட அவர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒரு ஊதுகோல், அவ்வளவுதான். அருந்ததிய மக்கள் பாதிக்கப்படுகின்ற பொழுது அந்தியூர் செல்வராஜ் அவர்கள் களத்தில் இறங்கி போராட்டங்கள் பண்ணிடுவாரா? அப்ப ஒரு அருந்ததிய சமுதாயத்தை சார்ந்த ஒரு இயக்கம் இருக்கு இல்லையா, அந்த இயக்கத்திற்கு நீங்க ஒரு எம்பி சீட்டு வழங்கப்படுகின்ற பொழுதுதான் அந்த அருந்ததிய மக்களுக்கு உடைய பிரதிநிதியாக வந்து அவர் வந்து பேச முடியும். அதனால இந்த டேட்டா பார்த்தா ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. இந்த மாதிரி டேட்டாக்கள்லாம் இப்பதான் வெளியே வருது, அதான் மிகப்பெரிய ஆச்சரியம். சரி, இந்த விடயத்துல மட்டும்தான் அருந்ததிய சமுதாய மக்களுக்கு திராவிட முன்னேற்ற கழகம் துரோகம் இழைச்சிருக்கிறாங்களா அப்படின்னு கேட்டா இன்னும் பல விடயங்களை நம்ம அடுக்கிட்டே போலாம். ஆதி திராவிடர் மக்களுடைய ஃபண்டு 5000 கோடி, ஆதி திராவிட மக்களுடைய நிதி 5000 கோடியை நம்ம திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் வந்து திருப்பி அனுப்புனாங்க. அதாவது பட்டியல் சமுதாய மக்கள் எல்லாருமே நல்லா இருக்கிறாங்க, அவங்க தங்களுடைய வாழ்வியல் வந்து மேம்பட்டுட்டாங்க. ஆகா, அருந்ததி சமுதாய மக்களா அவங்க வந்து ஒரு டாப் லெவலில் போயிட்டாங்கப்பா. பறையர் மக்களா அவங்களாம் வாழ்க்கையில தண்ணீரும் அடைஞ்சிட்டாங்க. தேவேந்திர குல வேளாண் மக்களா அவங்களாம் வந்து சூப்பரா செட்டில் ஆகிட்டாங்க. அதனால அந்த மக்களுக்கு அந்த நிதி வந்து தேவை கிடையாது, 5000 கோடி நிதி வந்து தேவை கிடையாது, நம்ம திருப்பி அனுப்பிடுவோம் அப்படின்னு சொல்லி திராவிட முன்னேற்ற கழகம் என்ன பண்ணியிருக்கிறாங்க, 5000 கோடி வந்து திருப்பி அனுப்பியிருக்கிறாங்க. மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, அருந்ததி சமுதாய மக்கள் எல்லாமே வந்து தங்களுடைய வாழ்க்கையில வந்து தன்னிறைவு அடைஞ்சிட்டாங்களா? இல்ல இல்ல. அப்ப எந்த வகையில நீங்க வந்து 5000 கோடி திருப்பி அனுப்புனீங்க? பறையர் சமுதாய மக்கள் வந்து தங்களுடைய வாழ்வியல்ல தன்னிறைவு அடைஞ்சிட்டாங்களா? தேவேந்திர குல வேளாண் மக்கள் வந்து தங்களுடைய வாழ்வியல்ல தன்னிறைவு அடைஞ்சிட்டாங்களா? அப்பயும் 5000 கோடியை நீங்க திருப்பி அனுப்புனீங்க. அருந்ததி சமுதாய மக்களுடைய வாழ்விடங்களை போய் பாருங்க, அவங்க வீடு கட்டி கொடுக்கலாம். அருந்ததி சமுதாய மக்களுடைய புள்ள குட்டி இருக்காங்க தெரியுமா? அவங்க வந்து முதல் தலைமுறை பட்டதாரியா வந்து கடங்கப்பியை வாங்கி படிச்சு இருக்கிறாங்க. அவங்களுடைய கடன் அடைச்சிருக்கலாம் அந்த 5000 கோடியை வச்சு. அதே மாதிரி பறையர் சமுதாய மக்களுடைய புள்ள குட்டியை வந்து முதல் தலைமுறை பட்டதாரிகளா வந்து வாழ்ந்து இருக்கிறாங்க, அவங்களுடைய கடனை அடைச்சிருக்கலாம். தேவேந்திர வேளாண் மக்களுடைய கடன் அடைச்சிருக்கலாம். அப்ப 5000 கோடி வந்து நாங்கள் திருப்பி அனுப்புவோம், ஆனால் அந்த மாதிரி கடன்களை அடைக்க மாட்டோம். அருந்ததி மக்களை வீடு கட்டி தர மாட்டோம், பறையர் மக்களை வீடு கட்டி தர மாட்டோம், தேவேந்திர மக்களுக்கு வீடு கட்டி தர மாட்டோம், ஆனால் 5000 கோடி திருப்பி அனுப்பிடுவோம். இந்த மாதிரி திராவிட முன்னேற்ற கழகம் அருந்ததி சமுதாய மக்கள் உட்பட தலித் சமுதாய மக்கள் துரோகம் இழைச்சு இருக்கிறாங்க. இப்ப தட்டி கேட்க வேணாமா? தட்டி கேட்க வேணாமா? அதே மாதிரி வந்து விழிக்கண் மற்றும் கண்காணிப்பு குழு ஒரு குழு இருக்குது. விழிக்கண் மற்றும் கண்காணிப்பு என்ன? பட்டியல் சமுதாய மக்கள் மீது நிகழ்த்தப்படுகின்ற சாதிய வன்கொடுமைகளை கட்டுப்படுத்த வேண்டும். அதற்காக தான் விழிக்கண் மற்றும் கண்காணிப்பு குழு இருக்குது. ஆனா அந்த குழுவை நம்ம முதலமைச்சர் அவர்கள் கூட்டவே இல்லை, கூட்டவே இல்லைங்க. கடந்த 3 வருடமாக இந்த குழு வந்து கூட்டப்படவில்லை. ஒரு வருடத்துக்கு வந்து 2 முறை குழு வந்து கூட்டணும். அப்ப 3 வருஷம் அப்படின்ற மாதிரி கணக்கு பண்ணிட்டீங்கன்னா 6 முறை இந்த குழு கூட்டப்பட்டிருக்க வேண்டும். ஆனா இந்த குழு வந்து கூட்டப்படவில்லை. அருந்ததி சமுதாய மக்கள் மேல சாதி வன்கொடுமைகள் நிகழ்த்தப்படாமே இருக்குதா? எத்தனை படுகொலை நம்ம பார்த்து இருக்கிறோம், நிகழ்த்தப்படாமே இருக்குதா? பறையர் சமுதாய மக்கள் மீது வந்து சாதிய வன்கொடுமைகள் நிகழ்த்தப்படாமே இருக்குதா? இல்லாட்டி வந்து தேவேந்திர வேளாண் மக்கள் மேல வந்து சாதிய வன்கொடுமை நிகழ்த்தப்படாம இருக்குதா? அப்ப அந்த மக்களுக்கென்று இயங்கிக் கொண்டிருக்கின்ற வெளிக்கண் மற்றும் கண்காணிப்பு குழுவை நம்ம முதலமைச்சர் அவர்கள் ஏன் கூட்டவில்லை? அப்ப அருந்ததி மக்களுக்கு திராவிட முன்னேற்ற கழகம் துரோகம் இழைக்கின்றது, பறையர் சமுதாய மக்களுக்கு திராவிட முன்னேற்ற கழகம் துரோகம் இழைக்கின்றது, தேவேந்திர குல வேளாண் மக்களுக்கு வந்து இந்த திராவிட முன்னேற்ற கழகம் துரோகம் இழைக்கிறது அப்படிதான் நம்ம எடுத்துக்கிறோம். அப்ப இதெல்லாம் தட்டி கேட்கணும்ல. நான் ஆரம்பத்தில் சொன்னேன் தெரியுமா, 5000 கோடி, அதாவது ஆதி திராவிடர் மக்களுக்கென்று ஒதுக்கப்பட்ட நிதி 5000 கோடி திருப்பி அனுப்புறாங்க சொன்னேன் தெரியுமா. ஆதி திராவிடர் மக்களுக்கென்று ஒதுக்கப்படுகின்ற அந்த நிதி இருக்கு இல்லையா, அந்த நிதியை முறையாக செயல்படுத்தப்படுகின்றதா, முறையாக செலவிடப்படுகின்றதா அப்படின்ற மாதிரி கண்காணிப்பதற்கென்று ஒரு குழு வந்து இருக்குது. அந்த குழு பேர் தான் ஆதி திராவிடர் நலக்குழு. ஆதி திராவிடர் நலக்குழு. அந்த ஆதி திராவிடர் நலக்குழுவை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கம் என்ன பண்றாங்க, அந்த குழுவுக்கு உறுப்பினர்களை நியமனம் பண்ணலங்க, நியமனம் பண்ணல. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில கடந்த 2017 வருடம் என்ன பண்றாங்க, இந்த குழுவுக்கு வந்து உறுப்பினர்கள் போடுறாங்க. 2017 இருந்து 2020 வரைக்கும் இந்த குழு செயல்பட்டது. ஆதி திராவிட மக்களுடைய ஃபண்டு எவ்வளவு செலவு பண்றாங்க அப்படின்றத இந்த குழு வந்து கண்காணிச்சிச்சு. ஆனா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கத்தில் 2021 இருந்து இன்று வரைக்கும் ஆதி திராவிட நலக்குழு என்று சொல்லப்படுகின்ற குழுவே அமைக்கவே இல்லை, உறுப்பினர்களே போடவே இல்லை.
அப்ப இது அருந்ததி சமுதாய மக்கள் இழைக்கப்படுகின்ற துரோகம் இல்லையா? பறையர் சமுதாய மக்கள் இழைக்கப்படுகின்ற துரோகம் இல்லையா? தேவேந்திர குல வேளாண் மக்களுக்கு இழைக்கப்படுகின்ற துரோகம் இல்லையா? அப்ப நம்ம கேட்க வேண்டாமா? இப்ப இந்த மாதிரி நிறைய போதாமைகள் இருக்குது. நம்ம கேட்டுக்கிட்டு தான் இருக்கோம் தொடர்ச்சியாக. அருந்ததி சமுதாயத்தை சார்ந்தவர்கள் கேட்டுட்டு தான் இருக்கிறாங்க, அருந்ததி சமுதாயத்தை சார்ந்த இயக்கங்கள் கேட்டுட்டு தான் இருக்கிறாங்க. அதே மாதிரி இன்னும் பல சமூக நீதி சிந்தனை கொண்ட இயக்கங்கள் கேட்டுட்டு இருக்கிறாங்க. ஆனா இந்த போலி பெரியாரிஸ்டுகள் கேட்பது கிடையாது. இன்னாரும் கேட்டிருக்கணும், யாரும் கேட்டிருக்கணும். எங்க ஏன் இந்த மாதிரி குழுவை கூட்டல, 5000 கோடியை ஏன் திருப்பி அனுப்புனீங்க கேட்டுக்கணும். அருந்ததி சமுதாய மக்களுடைய வாழ்வாரங்கள் வந்து பாதிக்கப்படுமே அந்த நாளை கேட்டிருக்கணும். அந்த மக்களுடைய கடனை அடைச்சிருக்கலாமே கேட்டிருக்கணும். அருந்ததி சமுதாயத்தை சார்ந்தவர்கள் வந்து நகைக்கடன் வாங்கியிருப்பாங்க நம்ம கூட்டுறவுல, அதை அடைச்சிருக்கலாம். பறையர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் வந்து நகைக்கடன் வாங்கியிருப்பாங்களே, அதை அடைச்சிருக்கலாம். தேவேந்திர குல வேளாண் மக்கள் வாங்கியிருக்க நகை கடன்களை வந்து அடைச்சிருக்கலாம். விவசாய கடன்களை அடைச்சிருக்கலாம். 5000 கூட கோடியை வந்து திருப்பி அனுப்பிட்டீங்க. இதெல்லாம் கேட்கணும். ஸோ இந்த மாதிரி இன்னைக்கு வந்து சமூக வலைத்தளங்கள் இந்த டேட்டா வந்து வெளியே வந்துச்சு. அதாவது தமிழ்நாட்டில் மொத்தமாக ஒரு 7 எம்பிகள், தலித் சமுதாயத்தை சார்ந்த எம்பிகள் மொத்தமாக 7. அதில் பறையர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் 5, இது தேவேந்திர வேளாண் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் 2. ஆனால் அருந்ததி சமுதாயத்தை சார்ந்தவர்கள் ஒருவர் கூட எம்பியாக இல்லை. இந்த சமூக நீதி மண்ணில் மிகப்பெரிய அவலம் என்பதனை பதிவு செய்து கொண்டு கற்பியோன்சை புரட்சி செய்கின்ற புரட்சியாளர் வரியை கூறிக்கொண்டே நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.